ஓம் சாய்ராம். அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நமது சாய்நாதரின் லீலைகள், அற்புதங்கள் இவற்றை நம்ம நிறைய படிக்கிறோம், கேள்விப்படுறோம். அப்படி படிக்கும்போதும் சரி, கேள்விப்படும் போதும் சரி, ஒவ்வொரு சாய் பக்தருமே நம்முடைய வாழ்க்கையிலையும் அது மாதிரி ஒரு அற்புதத்தை பாபா நிகழ்த்தி தருவாரா, நமக்கு பாபாவோட அருள் கிடைக்குமா, அந்த லீலையை நம்ம உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அது மாதிரி எனக்கும் ஆசைகள் இருந்தது. பாபா எனக்கும் ஏதாவது ஒரு அற்புதம் பண்ணணும் அப்படின்னு நானும் அப்பப்போ நினச்சிப்பேன். ஒரு நாள் சாட்டர்டே மார்னிங் நான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜையெல்லாம் முடிச்சிட்டு ஆரத்தி பாட்டு கேட்டு முடிச்சிட்டு பாபாவுக்கு நமஸ்காரம் செய்யலான்னு எழுந்திருச்சேன். அப்போ நடந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி தான். பாபா எனக்கு ஒரு பூ கொடுத்து அதன் மூலமாக ஆசீர்வாதம் பண்ணாங்க. அந்த பூ எப்படி கிடைச்சது, அந்த பூவை எப்படி பாபா எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் ஒரு அற்புதமாக ஒரு மேஜிக்காக நான் உணர்ந்தேன். சாதாரணமாக ஒரு பூ கிடச்சிருந்ததுன்னா பாபாவோட பிரசாதமாக எடுத்துட்டு நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே தவிர அவரோட அந்த லீலையை எனக்கு உணர்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்காது. உண்மையிலே பாபா கிட்டேருந்து ஒரு சின்ன ஃபோட்டோவில் நான் பாபாவை ஆரம்ப காலத்தில் கும்பிட்டுட்டு இருந்தேன். அதை செவுத்துல சாட்சி வச்சுருப்பேன் மற்ற ஃபோட்டோஸோடையே. அது செவுத்துக்கும் சாமி ஃபோட்டோக்கும் நடுவில் ஒரு ரெட் ரோஸை செருகியிருந்தேன். அந்த காம்பு நல்லா நீளமாக இருந்தது, ஃப்ரெஷ்ஷான பூவு, அழகாக இருந்த பூவு. அதை சாமிக்கு நான் வச்சுருந்தேன். அது கீழே விழறதுக்கு, சாமி ஃபோட்டோவிலேருந்து விழறதுக்கு எந்த வித சான்ஸுமே கிடையாது. காற்றடிக்கலை, நல்லா அருமையாக இருந்தது கிளைமேட்டும். ஆனால் நான் நமஸ்காரம் செய்யலான்னு நினைக்கும் போது சாமி ஃபோட்டோலேருந்து அந்த பூ அப்படியே விருன்னு மேலே வந்துச்சு. சின்னதாக ஒரு சுழற்சி மாதிரி சுழண்டுச்சு அந்த காம்பு. டொப்புன்னு அந்த ஃபோட்டோலேருந்து விடுபட்டு பூ தொப்புன்னு ஒரு சத்தத்தோட கீழே விழுந்துச்சு. அந்த ஃபோட்டோலேருந்து அந்த காம்பு மேலே எழுந்த வேகம், அதை சுழன்ற முறை, அது கீழே விழுந்த வேகம், இதெல்லாம் பார்க்கும்போது சாதாரணமாக அந்த பூ விழலை கீழே, பாபா தான் அந்த பூவை அந்த ஃபோட்டோலேருந்து எடுத்து கீழே விழ வச்சிருக்காரு அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனால் அந்த பூ கீழே விழுற வரைக்கும் நான் அந்த பூவையே பார்த்து திகைச்சு நினைக்கிறேன், எப்படா இந்த பூ இப்படி ஒரு ஐயோ, அந்த நிமிஷத்தை என்னால் வர்ணிக்கவே முடியாது. பூ சாதாரணமாக ஃபோட்டோலேருந்து கீழே விழுந்தான், ஆனால் இது ஃபோட்டோக்கும் செவுத்துக்கும் நடுவில் இருந்து ரொம்ப இதுவாக அருமையாக அந்த பூ கீழே விழுந்துச்சு. அந்த ஃபோட்டோ கொஞ்சம் வேகமாக பூ வந்திருந்தா கூட, ஆடி இருந்தாலோ அந்த ஃபோட்டோ கீழே விழுந்திருக்கும். ஏன்னா அது ரொம்ப சாதாரணமான ஒரு வெயிட்லெஸ்ஸான ஃபோட்டோ தான். ஆனால் அந்த ஃபோட்டோ அப்படியே அழகாக செவுத்துலேயே இருந்தது, ஆடக்கூட இல்லை. ஆனால் அந்த பூ மட்டும் அவ்வளோ அருமையாக கீழே விழுந்துச்சு. அது மூலமாக நான் பாபாவோட மேஜிக்கை அன்னைக்கு நான் உணர்ந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
பாபா வந்து நம்மளை மாதிரி ஒரு சின்ன சின்ன எளியவர்களோட பக்தியை கூட எப்படி ஏற்றுக்கிறாரு, அதுக்கு எவ்வளோ அருமையாக ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு நான் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். பாபாவோட அன்பை உணர்றதுக்கு எனக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிச்சு. நான் அவர் மேலே வச்சிருக்க அன்பையும் பக்தியையும் நம்பிக்கையும் அது மூலம் ஸ்திரப்படுத்திக்கிட்டேன், அதிகமாக்கிக்கிட்டேன் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஓம் சாய்ராம்.